பெருங்களத்தூரில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட இந்த மாடர்ன் ஆர்கிடெக்சர், அதாவது கண்டெம்பரரி ஆர்கிடெக்சர் வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ வீட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து திண்ணை வச்சுருக்காங்க. ஸோ இது எக்ஸாக்டாக திண்ணை அப்படிங்கிறத படிக்கட்டு தான். பட் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு திண்ணை அமைப்பு மாதிரி சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே என்டர் ஆன உடனே ஒரு நல்ல விசாலமான ஒரு பெரிய ஹால் இருக்குது. பதினேழுக்கு இருபத்தி ஒன்று இதோட அளவு. இதோட தரைத்தளம் பொறுத்த வரைக்கும் அவங்க four by two glossy finish vitrified tiles தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நான் என்ட்ரான உடனே எனக்கு ஃபஸ்ட்டு இந்த ஏரியா தான் வந்து அட்ராக்ட் ஆச்சு. ஸோ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இது ஆக்சுவலி இந்த ஹாலே பார்த்தீங்கன்னா டபுள் ஹைட் சீலிங் தான். இது வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூம் வந்து கீழே இருக்குது, மற்ற ரெண்டு பெட்ரூமும் மேலே தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இதை நம்ம வந்து கோர்ட்யார்டு அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக சொல்லிக்கலாம். ஏன்னா கோர்ட்யார்டுனா வந்து வெளிச்சம், தண்ணி, காற்று மூணு வரும். பட் இதில் வந்து வெளிச்சம் மட்டும் தான் வரும், காற்றும் தண்ணியும் வராது. ஏன்னா அவங்க கிளாஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படிக்கட்டு அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் நமக்கு லக்ஸுரியாக இருக்கிறதுக்கான இன்னொரு ரீசன், லக்ஸுரி லுக் கொடுக்கறதுக்கான இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து அது பயன்படுத்திருக்க மெட்டீரியல்ஸ் தான். Glass railing with wood handle வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த படிக்கட்டு இருக்கக்கூடிய இந்த சைடு சுவர் பொறுத்த வரைக்கும் ஐஸ் கிரேல டெக்ஸ்சர்டு வால் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணியிருக்கனால நமக்கு உள்ள என்ட்ரானோடனே இந்த வீடு வந்து அட்ராக்ஷனாக வந்து தெரியுது. இந்த வீட்டோட டிசைனில் இந்த வீட்டோட ஃபங்க்ஷனாலிட்டியோட இன்கார்பரேட் ஆனது பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஎஸ் தான். ஒரு வீட்டோட டிசைன் அப்படிங்கிறது ஃபங்க்ஷனல் ஆகும்போது எதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீட்டில் இந்த வால் பாருங்க, அதில் வந்து அந்த சன் ஷேடு வந்து அடிக்கிறது ரொம்பவே பார்க்க நல்லா இருக்கு. ஸோ இது எப்படி பாசிபிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஓடிஎஸ் வச்சிருக்காங்க. அதுவும் வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஓடிஎஸ்ல சிஎன்சி கட் பண்ணி அதுக்கு மேலே டஃப் அண்ட் கிளாஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய ஃப்ரேம் மாதிரி இருக்குது. நம்ம ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த வெயிலுக்கு இந்த வாலே வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளோட டிசைன் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ஃபங்க்ஷன்லாம் மாறும்போது அது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த வீட்டில் இந்த ஓடிஎஸ் அப்படிங்கிறது நல்ல வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. கிட்ஸ் பெட்ரூம் இது. இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் four by two wooden finish tiles போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமில் மட்டும்தான் வந்து ஒரு பால்கனி இருக்குது. ஸோ இந்த பால்கனி ஏரியாவோட தரைத்தளம் பொறுத்த வரைக்கும் அவங்க மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான், பட் ஃபுல் பாடி டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எதாவது டேமேஜ் ஆனாலும் நமக்கு வந்து அது லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பே விண்டோ வச்சுருக்காங்க. நல்ல காம்பேக்டான ஒரு பே விண்டோ, அழகாக உட்காந்துக்கலாம். ஸோ அடுத்ததாக இன்னொரு பெட்ரூம்.
இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் இந்த தீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த கலர் தாண்டி இந்த வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த க்ரூ இதை வந்து டிசைன் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. ஒன்று வந்து ஹரிசாண்டல் லைன்ஸ், இல்லைனா வந்து வெர்டிக்கல் லைன்ஸ். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீட்டோட முன் கதவுல இருந்தே அது நமக்கு வந்து வீடு ஃபுல்லாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இது எதுக்கு அப்படின்னா வந்து ஒரு வீட்டுக்குன்னு ஒரு தீம் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வீட்டோட தீமில் வந்து என்னென்ன அதிகம் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன எலமெண்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த க்ரூவ் ஐடியா வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா யூஸ்வலி எல்லாருமே வேற ஏதாவது டிசைன் வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி இன்கார்பரேட் பண்ணுவாங்க. பட் இந்த க்ரூவ் ஐடியா சிம்பிளாக நீட்டாக இருக்குது. ஸோ அடுத்ததாக மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இங்கே பே விண்டோவும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் லைட் சாண்டல் கலர் தீமில் வந்து வார்ட்ரோப் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாக்டாக இந்த வார்ட்ரோபோட கலர் அப்படிங்கிறது இந்த ரூமோட தரைத்தளத்தோட வந்து பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம கலர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நிறையா வீடு கட்டுறவங்களுக்கு வந்து கலர்ஸில் வந்து டவுட் இருக்கும். பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் கலர்ஸில் நம்ம டவுட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ தூரம் சிம்பிளாக கலர்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் வீடு நல்லா ஹைஃபையாக தெரியும். நம்ம கிளம்சி ஆஃப் கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்து ஒரு ஹைஃபை லுக் வந்து பெருசாக வராது. ஒயிட், அந்த ஒயிட் சார்ந்து அதுக்கு கான்ட்ராஸ்டாக ஏதாவது ஒன்று ரெண்டு கலர் யூஸ் பண்ணி அதே நம்ம வீடு ஃபுல்லாக யூஸ் பண்ணும்போது அது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடு பொறுத்த வரைக்கும் இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். அதுலேயும் சவுத் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் வச்சுருக்காங்க. இந்த கிச்சன் அப்படிங்கிறது ஒரு ரூமாக இல்லாமல் ஒரு ஓப்பன் டைனிங் ஏரியா கம் ஒரு கிச்சனாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வச்சுருக்காங்க. இந்த கிச்சன் பொறுத்த வரைக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு ஃபாரஸ்ட் தீம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டைனிங் ஏரியாவுக்கும் கிச்சனுக்குமே பார்த்தீங்கன்னா செப்பரேஷன் வந்து தரைத்தளத்திலே வந்து நமக்கு தெரியும். ஏன்னா டைனிங் ஏரியாவில் அவங்க கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ், அதுவும் வந்து வுட் டெக்ஸ்சர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த வுட் டெக்ஸ்சர் அப்படிங்கிறது வந்து இந்த டைலுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சைட் கபோர்டுக்கும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த கேபினட்ஸும் அந்த ஷெல்ஃபும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபாரஸ்ட் ஒரு ஃபீல் வந்து இருக்குது. கிச்சனுக்கான ஸ்லாப் பொறுத்த வரைக்கும் இதுக்கு அவங்க பிளாக் ஜெட் கேலக்ஸி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பிளாக் ஜெட் கேலக்ஸி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக எல்லாருமே வந்து கிச்சனுக்கு வந்து இதை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இங்கே அவங்க நோசிங்கும் பண்ணியிருக்காங்க. இந்த நோசிங் பண்ணது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்க க்ளீனிங்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் தண்ணி வந்து கீழே வந்து சிந்தாது. ஸோ இப்போ சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் வச்சுருக்க மாதிரியே நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா வந்து பூஜா ரூம் வச்சுருக்காங்க. அந்த பூஜா ரூம் அப்படிங்கிறது உள்ளே போக முன்னாடியே அதுக்கு அவங்க பண்ணியிருக்க செப்பரேஷன், அந்த பார்ட்டிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல அட்ராக்டிவாக இருக்குது. ஓகே, நல்ல சிம்பிளான அதே நேரத்தில் ஒரு காமான ஒரு பூஜா ரூம் வந்து வச்சுருக்காங்க. நீட்டாக ஷெல்ஃப்ஸ்லாம் அலைன் பண்ணி.
ஸோ இந்த பூஜா ரூம் பொறுத்த வரைக்கும் இதோட ஸ்லாபுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மி ரெட் கிரானைட் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கிரானைட் பொறுத்த வரைக்கும் இது பூஜா ரூமுக்குமே வந்து பிரத்யேகமாக எல்லாருமே வந்து பயன்படுத்துவாங்க. எப்படி இந்த பிளாக் ஜெட் கேலக்ஸி அப்படிங்கிறது வந்து கிச்சனுக்கோ, எப்படி வந்து லெதர் ஃபினிஷ் அந்த லெப்பத்ரோ வந்து அந்த ஸ்டெப்ஸுக்கோ, அந்த மாதிரி இந்த லக்ஷ்மி கிரானைட் அப்படிங்கிறது வந்து பூஜா ரூமுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டு. ஆன செலவு ஸ்ட்ரக்சரலாக அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய், டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு லட்ச ரூபா. இந்த டோட்டல் அப்படிங்கிறதுல சம்பு, அந்த வெளியே இருக்க காம்பவுண்ட் வால், இந்த மாதிரி இதர செலவுகள் எல்லாமே வந்து அடங்கும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா இந்த வீடு கட்ட செலவாயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி செக்மெண்ட் வீடே கட்டியிருக்கிறது வந்து ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த வீடை கட்டினது அஸ்திவாரா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயே போடுறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடை பார்க்கணும் அப்படின்னா என்னை இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் வீடியோட see you next time.